அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். செப்டிக் டேங்க் மேல் கட்டுமானம் கட்டலாமா? இது ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் சரியான பதில் இல்லை. ஒரு சில நூல்கள், நான் சொல்வது நவீன நூல்கள், ஏனென்றால் பண்டைய நூல்களில் இதற்கு விளக்கமே இல்லை, அது தேவையில்லாமல் இருந்தது அப்போது. நவீன நூல்களில் ஒரு சில நூல்கள் கட்டலாம் என்றும் சில நூல்கள் கட்டக்கூடாது என்றும் சொல்லுகின்றன. ஆனால் எந்த நூலுமே அவர்கள் சொன்ன கருத்துக்கு விளக்கம் கொடுக்கவில்லை. சரி, நாமாகவே ஒரு விளக்கத்தை பார்க்கலாமே என்றால் பார்க்கலாம். செப்டிக் டேங்க், அதன் மீது கட்டுமானம் மிக நல்லபடியாக இருந்துவிட்டால் யாதொரு பிழையும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அதே நேரத்தில் என்ன இருந்தாலும் ஒரு காலி இடம் பொருள்களால் கற்களால் நிரப்பப்படாது இருந்தால் நாளடைவில் அது பலவீனப்படுவதற்கு இறங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. நாம் அஸ்திவாரம் போடுகிறோம், ஒரு குழி, அந்த குழியிலே கற்கள் மற்றதெல்லாம் போட்டு நிரப்புகின்றோம், தவறில்லை. எனவே ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. செப்டிக் டேங்க், ஒரு பள்ளம் தோண்டுகிறோம், மேலே மூடுகிறோம், நடுவிலே ஒரு கேப், வெற்றிடம் இருக்கிறது. இந்த வெற்றிடம் மேலே பூசப்படுகின்ற பூச்சை எத்தனை நாட்கள் தாங்கும்? அதற்கு மேல் கட்டடம் எழுப்பினால் ஏதேனும் ஒரு காரணத்தால் பலவீனப்பட்டால் பலவீனப்படுவதற்கு வாய்ப்பு உண்டா? உண்டு.
நிரம்பவே உண்டு. இந்த ஒரு காரணத்திற்காக செப்டிக் டேங்க் மேல் கட்டடம் கட்ட வேண்டாம், கட்டுமானம் வேண்டாம். அப்படி வேறு வழியே இல்லை, வாசல் அங்குதான் வைக்க முடியும். செப்டிக் டேங்க் ஓரத்தில் என்ன செய்வது? வைக்கலாம். ஆனால் அதன் மீது எந்த ஒரு பாரமான பொருளையும் வைக்க வேண்டாம். இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. உண்மையை சொல்வதென்று சொன்னால் இதை பற்றிய ஒரு குறிப்பு ஏனோ எந்த ஒரு நூலிலும் இல்லை. சரி, மிக படி படித்த பண்டிதர்கள் இதை பற்றி என்ன சொல்லுகின்றார்கள்? ஆளாளுக்கு ஒன்றை சொல்லுகின்றார்கள். ஒருவர் சொல்லுகிறார் இருக்கலாமே, தவறு இல்லை என்று சொல்லுகிறார். ஒருவர் என்ன சொல்லுகின்றார்? நாளடைவில் நீ உனக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொல்கிறார். இன்னொருவர் ஒரு கதை சொன்னார். அந்த கதை ஏற்க முடியாத ஒரு கதை, இருப்பினும் சொல்லுகிறேன். அந்த செப்டிக் டேங்கிலிருந்து வெளிவரும் ஒரு கேஸ் நாளடைவில் மேலே உள்ளதையெல்லாம் சாப்பிட்டு விடும், அந்த இடம் கெட்டுவிடும் என்று சொல்கிறார். அதை ஏற்க முடியாதுதான், பரவாயில்லை. ஆனாலும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நமக்கு தேவை. கூடுமான வரை எதுவும் கட்ட வேண்டாம். அப்படி வேறு வழி இல்லை, கட்டுமானம் பூச்சி வேண்டும் என்று சொன்னால் அதில் பாரம் வைக்காமல் இருந்தால் மிக மிக நல்லது. அன்பர்களே, வேறு வழியின்றி ஒரு சில கேள்விகளுக்கு இப்படித்தான் நாம் யோசித்து ஒன்றை செய்ய வேண்டும். செய்யாமலும் இருக்க முடியாது. அதுக்காக வேறு எந்த வழியையும் கையாள முடியாது, வேறு வழியே இல்லை. அந்த வகையில் செப்டிக் டேங்க் மீது எந்த ஒரு பூச்சும் எந்த ஒரு கட்டிடமும் கட்டாமல் இருந்தால் நல்லது என்பதையே பதிலாக சொல்ல முடியும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு உங்கள் திறமையை காட்டி நீங்கள் இஷ்டப்பட்டதை பெற்றுக்கொள்வீர்கள். கஷ்டமும் உண்டு, உங்கள் இஷ்டப்படி நடப்பதும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு தேவையை கருதி ஒரு வீண் அலைச்சல் இருக்கிறது. வீண் அலைச்சல் என்று சொன்னால் காரிய வெற்றி சற்று குறைவாக அல்லது இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்று அர்த்தம்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி நல்லபடியாக காட்டி எதை எதிர்பார்த்து காட்டினீர்களோ அதை பெறுவீர்கள். நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி நல் முயற்சி, பாராட்டு பெறும் முயற்சி, விரும்பியதை பெற்றுத்தரும் முயற்சி. இப்படித்தான் ஒருவரது முயற்சி இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு இலக்கணம். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் உண்டு. குறிப்பாக பண விரயம் உண்டு. சிலருக்கு அவர்கள் பணம் அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களை விட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். கன்னிராசி அன்பர்களே, தன் சொந்த முயற்சியால் யாருடைய உதவியையும் கேட்டு பெறாமல் பெரும் லாபத்தை சம்பாதிப்பீர்கள். இந்த நாள் அற்புதமான நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவும், அந்த தெளிவில் உங்களுக்கு இருக்கின்ற ஒரு நம்பிக்கையும் மிக மிக பாராட்டுக்கு உரியதாக இருக்கிறது. அந்த செயலில் வெற்றியும் உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. இந்த நாள் நியாயமான வழியில் சென்று லாபத்தை நீங்கள் ஈட்டுவதாக காட்டுகிறது. குறிப்பாக யாரும் உங்கள் மீது பழி சுமத்தா வண்ணம், சுமத்த முடியாத வண்ணம் இன்று உங்கள் செயல்கள் இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, இதோ ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிந்துவிடும் என்று நீங்கள் இறங்கிய ஒரு வேலை ஆறு மணி நேரமாகியும் இன்னும் முடியவில்லை. அப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக நடக்க நடத்துவோரோடு நீங்கள் இணையும் நாள் இந்த நாள். ஒரு நல்ல காரியத்துக்கு இன்று நீங்கள் துணை போகின்றீர்கள். கும்பராசி அன்பர்களே, தேவையில்லா பிரச்சனையில் தலை கொடுத்து பொருள் நஷ்டம், நேரம் நஷ்டம், இது போன்ற நஷ்டங்கள் நீங்கள் அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். மீனராசி அன்பர்களே, புகழ் வருகிறது. அத்துடன் அடுத்த புகழ் பெறுவதற்கு வேண்டிய ஒரு வேலையை இன்று நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். அப்படி என்றால் அடுத்தடுத்து உங்களுக்கு புகழ் கிடைக்கும் இனி. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.